News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. அரசு வேலை வாய்ப்புகளில் பிற மாநிலத்தவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பி கொண்டிருக்கிறாங்க. திட்டமிட்டு பறிக்கப்படுகிறதா தமிழர்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிற கேள்வியோடு தான் இன்றைய செய்தி நிகழ்ச்சி இன்றைக்கு பயணிக்க இருக்கிறது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் திரு வேல்முருகன் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
திட்டமிட்டு பறிக்கப்படுகிறதா தமிழக இளைஞர்களுடைய வேலை வாய்ப்பு அப்படிங்கிற கேள்விதான். இதற்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாகத்தான் உங்களுடைய அந்த பேரணி எல்லாம் நடந்திருக்கிறது. தொடர்ந்து மற்ற பல பல கட்சிகளும் தங்களுடைய குற்றச்சாட்டுகளும் முன்வச்சு கொண்டுதான் இருக்கிறாங்க. தமிழக அரசு பணிகள்லையும் சரி, தனியார் நிறுவனங்களையும் சரி, வடமாநிலத்தவர்களுக்கு வந்து தமிழர்களை காட்டிலும் ரொம்ப அதிகமான முன்னுரிமை கொடுக்கப்படுகிறது அப்படின்னு எந்த அளவிற்கு முன்னுரிமை கொடுக்கப்படுவதாக உங்களுடைய குற்றச்சாட்டு இருக்கிறது?
முதலில் நியூஸ் செவன் தொலைக்காட்சிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. இன்றைய செய்தி இந்த நிகழ்வில் இது தமிழ் சமூகத்தினுடைய மிக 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 ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை குறித்து இந்த விவாதத்துக்கு இன்றைக்கு என்னை அழைத்ததற்கும், இதற்காக நான் நடத்திய பேரணியை கிட்டத்தட்ட அரை மணி நேரம் நேரடியாக ஒளிபரப்பு செய்து லட்சக்கணக்கான தமிழக மக்களிடம் எடுத்து சென்றதற்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எப்படி திட்டமிட்டு இன்றைக்கு வடமாநிலத்தவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற குறிப்பாக மத்திய அரசு பதவிகளில் இன்றைக்கு பணி நிமித்தம் செய்யப்படுகிறார்கள் என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. அதுபோன்று ஏனைய தொழில்கள், இப்போ நம்முடைய தொலைக்காட்சியில் காட்டிய அந்த சில குறிப்புகள் இன்றைக்கி தொடர்வண்டி துறையாக இருக்கட்டும், கட்டுமான தொழிலாக இருக்கட்டும், இங்கே இருக்கிற வணிக பெரு நிறுவனங்களாக இருக்கட்டும், இதில் எப்படி பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள், வடமாநில தொழிலாளர்கள் தினமும் வந்து குவிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாமே இப்போது காட்சி ஊடகத்தினூடாக நீங்களே காட்டினீர்கள். ஆக இது எப்படி நடைபெறுகிறது என்று சொன்னால், முதலில் நாம் அரசு பதவிகளை எடுத்துக்கொள்வோம். இந்த மத்திய அரசினுடைய தமிழ்நாட்டில் இருக்கின்ற மத்திய அரசு அலுவலகங்கள் இருக்கிறது. குறிப்பாக மத்திய அரசினுடைய மிக உயர்ந்த பதவிகளை தேர்வு செய்கின்ற எஸ்எஸ்சி என்று சொல்லக்கூடிய ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி. இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிட்டி முக்கியமான சிபிஐ, வருமான வரித்துறை மேற்பார்வையாளர்கள், மத்திய கலால் மேற்பார்வையாளர்கள், சுங்க மேற்பார்வையாளர்கள், சிஏஜி தணிக்கையாளர்கள், pay and account officers, railway துறை, பல்வேறு மத்திய அரசு அமைச்சர்களின் நேர்முக உதவியாளர்கள், அலுவலர் பெருமக்கள், உளவுத்துறை, தேசிய சிறப்பு புலனாய்வுத்துறை, நேரோட்டிக் என்று சொல்லக்கூடிய போதை தடுப்புத்துறை, இந்த துறைகளுக்கு மட்டும் சமீபத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து இரண்டாயிரத்தி பதினேழு வரை தேர்வு செய்யப்பட்டவர்களில் சுமார் அறுபதனாயிரம் பேர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த அறுபதனாயிரம் பேர்களில் ஒருவர் கூட தமிழர் இடம்பெறவில்லை. ஒரு சதவீதத்தினர் கூட தென்னிந்தியர்கள் இடம்பெறவில்லை. ஏன் இவ்வளவு பெரிய ஒரு அநியாய அக்கிரம இந்திக்காரர்களை இங்கு புகுத்திருக்கிறார்கள் என்று நாம் ஆய்வு செய்கின்ற போது, குறிப்பாக ஒரு ஐந்து மாநிலங்கள், அதாவது உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், பீகார், டெல்லி, பாட்னா, இது போன்ற ஒரு ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்களே திரும்ப திரும்ப எல்லா பதவிகளிலும் இடம்பெறுகிறார்கள்.
குறிப்பாக இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு முன்று வரை இந்த கட் ஆஃப் மதிப்பெண் இரநூறுக்கு நூற்றி இருபது மதிப்பெண்ணுக்கு மேல் இந்த நீங்கள் நான் நீங்கள் நான் குற்றம் சொல்லுகிற இந்த இந்திய தாய்மொழியாக கொண்ட வடவர்கள் அதில் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத ஒரு சூழல் இருந்தது. ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி ப பதினொன்றுக்கு பிறகு குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒம்போதிலிருந்து அது உச்சம் பெற்று தற்போது வரை இந்த அறுபதனாயிரம் பதவிகளில் நியமிக்கம் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறவர்கள் அனைவரும் குறிப்பிட்ட ஒரு மாநிலத்தவர்களே. அவருடைய தாய்மொழி இந்தி, அவருடைய பயிற்சி நிறுவனங்கள் டெல்லி, பாட்னா, உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், பீகார் போன்ற இடங்களில் இருக்கிறது. இந்த பயிற்சி நிலையங்களை நடத்துகின்றவர் ஒரு டோமர் என்று சொல்லக்கூடிய ஒருவர். அவர் தற்போது கைது செய்யப்பட்டு சிபிஐயால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அவர் மத்திய அரசினுடைய ஒரு மிக உயர்ந்த பதவி வகித்தவர். அவர் என்ன செஞ்சிருக்கிறார்னா, இந்த இந்தி பேசும் மாநில மக்களுக்கு இந்த வேலை கிடைக்க வேண்டும் என்கிற ஒரு உள்நோக்கத்தோடு உயர் அதிகாரிகளுடைய துணையோடு இந்த தேர்வுக்கான விடைத்தாள்களை தயாரிக்கிற அந்த பணியை செய்கின்றவர்கள் தான் இந்த பயிற்சி நிறுவனங்களை நடத்துகிறார்கள். ஆக தேர்வுத்தாளுக்கான விடையுடன் கூடிய கேள்வித்தாளை அவர்களுக்கு தந்து அந்த குரூப் டிஸ்கஷன் என்று சொல்லக்கூடிய குழு கலந்தாய்விலே ஒருவருக்கொருவர் பார்த்து எழுதி கொள்வதற்கும் விடைத்தாளை அனைவரும் பகிர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டு அந்த அடிப்படையிலேயே இன்றைக்கு எங்களை போன்றவர்களுக்கு குரல் எழுப்பிய பிறகும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூத்த நேர்மையான உயர் அகில இந்திய பதவியில் ஐஏஎஸ், ஐஆர்எஸ், ஐபிஎஸ் இன்னும் மத்திய அரசினுடைய மிக உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் இதை குறித்து ஒரு ஆய்வுக்கு உட்படுத்திய போது உண்மை தெரிய வருகிறது. இவர்கள் அந்த தேர்வு மையங்களிலேயே அந்த தேர்வுத்தாளுக்கான விடைத்தாள்களையும் தயார் செய்து கொடுத்து அங்கே இருக்கிற மாணவர்களோடு சேர்ந்து ஒன்றாக உட்கார்ந்து எழுதி அதை காப்பிடித்துக் கொள்வதற்கு நம்ம ஊரில் அதன் ஊடாக இன்றைக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்கள் கட்டாப்பு இரநூறுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது மதிப்பெண்களை திடீரென்று இந்த ஐந்து மாநிலத்தவர்கள் எடுத்து எல்லா பதவிகளையும் கைப்பற்றிக் கொள்கிறார்கள்.
இல்ல, இவ்வளவு பெரிய
அதற்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஆதாரமாக சொல்லி முடிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறில் இதுக்கான டாப்பர் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க central government. S S C topper ரெண்டாயிரத்தி பதினேழு எக்ஸாம். இதில் அந்த டாப்பர் இருபது பேர் இருக்காங்க. ஒருவர் கூட தென்னிந்தியர் அல்ல, ஒருவர் கூட தமிழ்நாட்டை சேர்ந்தவர் இல்லை. இந்த பட்டியலை வெளியிட்ட பிறகுதான் நாங்கள் விழித்து கொண்டு இதற்கான ஒரு ஆய்வு செய்கின்ற போது அந்த ஆய்வின் ஊடாக அந்த செய்திதான் இன்றைக்கு அந்த டோமர் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் ஒத்துக்கொண்டிருக்கிறார். சிபிஐனுடைய விசாரணையில் இரண்டாயிரத்தி ஒன்பதிலிருந்து யூபிஎஸ்சியிலிருந்து ஸ்டாப் செலெக்ஷன் கமிட்டியிலிருந்து அனைத்து உயர் பதவிகளுக்குமான தேர்வுத்தாளுடைய விடைத்தாள்களுக்கான பதிலை நான் கொண்டு போய் எல்லா பயிற்சி நிலையங்களுக்கும் கோடிக்கணக்கான ரூபாய் பணம் பெற்றுக்கொண்டு நான் விற்றேன். அதில் பல்லாயிரம் கோடிகளை நாட்டுடைய ஆட்சியாளர்களுக்கு பங்கு தந்திருக்கிறேன்.
இல்ல இவ்வளவு பெரிய முறைகேடுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிறீங்க.
நீங்க பேரை பாருங்க, முகுல் ஜிண்டல், சுந்தி.
இவ்வளவு இல்ல இவ்வளவு பெரிய முறைகேடுகளை நீங்க வெளிச்சத்திற்கு கொண்டு வந்திருக்கிறீங்க. இதை நேரடியாக தமிழக அரசை சந்தித்து எல்லா எதிர்க்கட்சிகளும் ஒன்று கூடி தமிழக அரசு இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், மத்திய அரசு இதற்கு தகுந்த மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நேரடியாக அரசை சந்தித்து உங்களுடைய கோரிக்கைகளை வைத்திருக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது.
கண்டிப்பா நான் நேரடியாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்து முறையிடுவதற்கு நேரம் கேட்டேன். நேற்று தினம் பேரணி முடித்த பிறகு எனக்கு கிடைக்கவில்லை. இந்த பேரணியை நான் நடத்தப் போகிறேன் இந்தந்த காரணங்களுக்காக என்று லட்சக்கணக்கான துண்டறிக்கைகளினுடைய அந்த காரணங்களை அனைத்தும் நான் பட்டியலிட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்திற்கும் நான் அனுப்பி வைத்திருக்கிறேன். பேரணி நேற்றுக்கு உங்களுக்கு தெரியும், மிக பிரமாண்டமான தமிழ்நாட்டின் வரலாற்றில் ஒரு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் பிரச்சனைகளுக்காக பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களும் பொதுமக்களும் மாணவர்களும் திரண்ட ஒரு ஒரு தன்னெழுச்சி பேரணியை மதித்து முதலமைச்சரோ மூத்த அமைச்சர் பெருமக்களோ இருந்து ஒரு நிமிடம் எங்கள் மனுவை வாங்கிக் கொள்வதற்கு அவர்கள் தயாராக இல்லை. அதற்கு பிறகு தமிழ்நாட்டுடைய நேர்மையான காவல்துறையுடைய உயர் அதிகாரிகளை, உளவுத்துறை அதிகாரிகளை சந்தித்து என்னுடைய கோரிக்கை மனுக்களை தந்த பிறகு அவர்களும் இன்றைக்கு அரசுக்கு அதை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். வேல்முருகன் நடத்துகிற இந்த போராட்டம் மிக உயர்நாடியான பிரச்சனை என்று அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டுடைய ஆசிரியர் தேர்வு ஆணையத்தில் கடந்த ஆண்டு உங்களுக்கு தெரியும், ஒரு டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுக்கான ஒரு தேர்வு நடைபெற்று அதில் ஆயிரத்தி ஐம்பத்தி எட்டு பதவிகளிலே தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட பதவிகளை இதுபோன்று வடநாட்டுக்காரர்கள் அபகரித்த உடனேயே அதை கண்டுபிடித்து நான் அரசு கவனத்தில் கொண்டு சென்ற பிறகுதான் சென்னை மாநகர காவல்துறை ஆணையர், தமிழ்நாட்டு காவல்துறை டிஜிபி, உளவுத்துறை தலைவர், சிபிசிஐடியினுடைய டிஜிபிக்கு நான் முறையிட்டதன் விளைவாகத்தான் ஒரு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அதில் இன்றைக்கு முறைகேடு நடந்தப்பட்டு அதில் பதினோரு பேர் இன்றைக்கு குண்டர் தடுப்பு சட்டத்தில் கைது செய்து இதுபோன்று முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை இன்றைக்கு சிறைப்படுத்தியிருக்கிறது தமிழக அரசு. அதற்கு நான் பாராட்டு கண்டிப்பா கிடையாது.
வேல்முருகனோடு சேர்ந்து மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ, பாமக உள்ளிட்டவர்களும் அவங்களுடைய அறிக்கையில கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்ல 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 நான் தயவு இல்ல இல்ல இதுல இல்ல நீங்க இதை தான் இதை தான் நீங்க தயவு செய்து புரிஞ்சுக்கணும்.
ம்
தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனைக்காக கடந்த கால் நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக போடுகிற ஒரு தலை போராடுகிற தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா பழ நெடுமாறன் அவர்கள். அதற்கும் பிறகு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா மணியரசன் அவர்கள். அதற்கும் பிறகு தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவராக நானும் என் கட்சியும் இதற்காக தொடர்ந்து களத்தில் நிற்கிறோம். நாம் தமிழர் இதற்காக தொடர்ந்து அவர்கள் போராடி வருகிறார்கள், அறிக்கை கொடுத்து வருகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய அரசியல் கட்சிகள், தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், எந்த ஒரு கட்சிகளும் இதை குறித்து ஒரு போராட்டம் கூட நடத்தல.
ம்
இது குறித்து ஒரு விவரங்கள் கூட இந்த நாட்டுடைய முதலமைச்சரையோ அலுவலகத்தையோ சென்று சந்தித்து இந்த தமிழ்நாட்டு இளைஞருடைய ஒரு கோடி பேர் வேலைவாய்ப்புகளை பதிவு செய்துவிட்டு காத்திருக்கிறார். நீங்கள் சொன்ன வைகோ விடுதலை சிறுத்தைகள் அறிக்கை, நான் சொல்றேன், அறிக்கை தந்திருக்கிறார்கள், அறிக்கை தந்திருக்கிறார்கள், நான் வரவேற்கிறேன்.
மதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் வைகோ நேற்றைக்கு அறிக்கை தந்திருக்கிறாரு. பல நாட்களுக்கு முன்னதாகவே பாமகவினுடைய நிறுவனர் ராமதாஸ் கொடுத்திருக்கிறாரு.
ஆனா நான் சொல்றதை கேளுங்க, நான் போராட்டம் நடத்தி ஏன்னா அறிக்கை கொடுத்துட்டு வீட்டில் உட்காந்தா போதுமா?
ம்
நீங்க தான் டெய்லி காலைல பதினோரு மணிக்கு ஒரு அறிக்கை கொடுக்குறீங்க, அறிக்கை கொடுத்துட்டா போதுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஒரு கோடி இருபத்தி ஒரு லட்சம் பேர் வந்து உட்காந்துருக்கிறான். இது யார் மட்டுப்படுத்துவது, யார் கட்டுப்படுத்துவது? இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரிசா பவன் எதுக்கு?
இளைஞர்களுக்கான இந்த வேலை வாய்ப்புகள்ல தமிழக இளைஞர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த தருணத்துல இவ்வளவு பெரிய பேரணியை நீங்க நடத்தி இருக்கிறதுக்கு ஏதாவது அரசியல் காரணங்கள் இருக்குமா?
ம் ம் ஒரு அரசியல் காரணம் இல்லை.
ஏன்னா இல்ல, நான் என்னுடைய கேள்வியை முடிச்சிடறேன் திரு வேல்முருகன், என்னுடைய கேள்வியை முழுசாக முடிச்சிடறேன்.
ஒரு கோடி, நான் சொல்ற ஒரு கோடி இளைஞர்கள்.
ஏன்னா இரண்டாயிரத்து ஒன்று இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இவ்வளவு ஆண்டு காலமாக அந்த ரெக்ரூட்மெண்ட்ல இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
ம்
ஆனா இப்ப அந்த பேரணியை நடத்துவதற்கு ஏதாவது காரணம் இருக்கிறது?
இது இது இதுதான் சில நம்முடைய தமிழ்நாட்டுடைய ஊடக நண்பர்கள், பத்திரிகை நண்பர்கள் ஒரு புரிதல் இல்லாமல் ஒரு கேள்வியை முன்வைப்பது.
ம்
தொடர்ந்து இதற்காக போராடி இருக்காங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவர்களை திரட்டி இந்த டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு இல்லை, இதுமாதிரி வட மாநிலத்துக்காரங்க உள்ள வராங்க, இந்த டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டில் இப்படி தவறு நடந்திருக்கு, இது போன்று முறைகேடு நடந்துகிட்டு இருக்கு, அடுக்கடுக்காக வந்து எங்கள் பதவிகளை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். இன்னைக்கு ரயில்வே துறையில் நேற்றுக்கு திருச்சியில் அப்ரண்டிஸ்ல ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தஞ்சு பேரில் ஆயிரத்தி அறுநூறு பேர் தமிழ் எல்லாரும் தேர்வு பண்ணியிருக்காங்க.
ம்
சென்னையில் இருக்கிற ரயில்வே ஐசிஎஃப்ல இருந்து இங்கே இருக்கிற சென்னையில் அப்ரண்டிஸ் முடிச்ச பத்தாயிரம் இளைஞர்கள் போராடணும். என்னுடைய தலைமையில் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தி ஹேம்நாத் குமார் என்ற ஒரு இளைஞர் ரயில்வே ஜிஎம் அலுவலகத்தில் தீக்குளிச்சு செத்தான். நானும் தோழர் தமிழ்மணியும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் அதில் பங்கெடுத்தோம். தமிழ் அமைப்புகள் எங்களுக்கு நீதி கிடைக்கல. பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி கோட்டையை முற்றுகையிட்ட நீதி கிடைக்கல. டிஎன்பிஎஸ்சி அலுவலகத்தை முற்றுகையிட்ட நீதி கிடைக்கல. அதற்கு பிறகுதான் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் இருக்கிற இன்னும் அதிகப்படியான ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு மக்களை திரட்டி ஒரு மிகப்பெரிய அரசியல் அழுத்தத்தை தர வேண்டும் என்பதற்காக இந்த பேரணி நடத்தியிருக்கிறேன். இது எதை இன்னைக்கு நடத்தல, இந்த பேரணி தொடர்ந்து நான் நடத்திட்டு வரேன்.
சரி, உங்களுடைய
எல்லா போராட்ட பதிவுகளும் நம்ம நியூஸ் ஒன் பதிவில் இருக்குது. அதனால நான் இன்னைக்கு போராடல அல்லது இப்ப தேர்தல் வருகிறது என்பதற்காக நான் போராடல. தொடர்ந்து என் தமிழ் சமூகத்தின் உரிமைகளுக்காக, இந்த வேலைவாய்ப்பு பறிக்கப்படுவதற்காக, வடவர் ஆதிக்கத்திற்காக நான் போராடி கொண்டிருக்கிறேன்.
இல்ல, இந்த சந்தேகம் வந்து எழுப்பக்கூடியவங்களுக்கான விளக்கம் சரியாக போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த கேள்வியை நான் முன் வச்சேன்.
இல்ல இல்ல அது
உங்களுடைய கோரிக்கை அப்படிங்கிறது நூறு சதவிகிதம் தமிழக இளைஞர்களுக்கு தமிழக அரசு பணிகள்ல வேலை, அதே போல தனியார் நிறுவனங்கள்ல தொண்ணூறு சதவிகிதம் கண்டிப்பாக வேலை வேணும் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய பிராக்டிக்கலா சாத்தியமா?
வேலை தொண்ணூறு சதவீதம் வேலை வேலை இல்லை மத் அதையே விட்டுட்டீங்களே. மத்திய அரசு பணிகளில் தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மத்திய அரசு அலுவலகங்கள், அது நான் சொன்ன இந்த சிபிஐ உள்ளிட்ட அலுவலகங்கள், இன்னைக்கு இன்கம் டேக்ஸ், வருமான வரித்துறை, விமானத்துறை, கப்பல் போக்குவரத்துறை, N L C, Salem steel plant, Salem துப்பாக்கி தொழிற்சாலை, வேலூர் வெடிமருந்து தொழிற்சாலை, தமிழ்நாட்டில் இருக்கிற railway, Indian Oil Corporation, Bharat Petroleum நிறுவனம், இது மத்திய மின் தொகுப்பு நிலையங்கள், பாரத் பிஎஸ்என்எல், மஞ்சள் துறை, எந்த பணிகளாக இருந்தாலும் இந்த நாட்டில் செய்கின்ற மத்திய அரசு ஊழியர்கள் என் நாட்டு மக்களோடு என் மொழியில், என் கலை, என் கலாச்சாரம், என் பண்பாடு, என்னுடைய சூழல், என்னுடைய மக்களுடைய காலநிலை, இதை உணர்ந்து இவர்களுடைய உறவாடி இந்த மக்களுடைய குறைகளை தீர்ப்பவராக அவர்கள் இருக்க வேண்டும்.
ம் ம்
அதை விட்டுட்டு எங்கேயோ இருந்து ரெண்டாயிரம் அப்பாளுக்கு அங்கிருந்து வந்து உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு ஒன்றில் நேற்றுக்கு ஒரு பேங்க்ல ஒரு சாதாரண ஒரு அரசு ஓய்வு பெற்ற துப்புரவு தொழிலாளி ஆங்கிலம் படிக்க தருவார், வங்கிக்கு போறார். அங்கே வங்கியில் உட்கார்ந்துருக்கிற மேலாளர், கேஷியர் என்று சொல்லக்கூடிய காசாளர், அவர் வந்து வடநாட்டுக்காரர். இவங்க போய் என்னுடைய ரிட்டையர்ட் ஆன தொகையை நான் ஓய்வு தொகை டெபாசிட் தொகை இப்போ வைக்கணும்னு சொல்லும்போது அவனுக்கு மொழி புரியல. அவன் மட்டும் போக போன்னு வெளியே அனுப்புறான். அந்த அம்மா கடைசி நேரம் பேங்க் மூடுற வரைக்கும் வெளியில் காத்துட்டு ஒரு பத்திரிகை நண்பர் போயிருக்கிறாரு. அந்த பத்திரிகை நண்பர்கிட்ட இதுமாரி நான் என்னுடைய ஒரு லட்ச ரூபாய் டெபாசிட்டை போடணும் அவர்கிட்ட சொன்ன அவர் துரத்துறாரு. என்னங்க அண்ணன் பிறகு மொழி தெரியாத காரணம். அப்புறம் இந்த பத்திரிகையாளர் அவர்கிட்ட பேசி அதே மாதிரி இவங்க டெபாசிட் போடணும்னு சொல்லும் போதே இல்லை இல்லை அதெல்லாம் போக சொல்லு, நாளைக்கு வர சொல்லு அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லி அனுப்புறாரு. இதான் நிலைமை. இன்னைக்கு எல்லா துறைகளும் நீங்கள் பாருங்க, நீக்கமர நிறைஞ்சிருக்காங்களா இல்லையா? இன்னைக்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு போய் பாருங்க, ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேர் வருகை இருக்குன்னா ஏழாயிரம் பேர் வடநாட்டுக்காரன். அவர்கள் வருவதை குறித்து கூட எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
அப்படின்னா இந்த தமிழக அரசு கிட்ட நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை வேலைவாய்ப்பு, இளைஞர்களுக்கான வேலைவாய்ப்பு உறுதி சட்டத்தை நடைமுறைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா மத்திய அரசினுடைய நிறுவனங்கள்ல தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட்டு விடுமா? அதற்கு மத்திய அரசினுடைய ஒப்புதல் எல்லாம் பெற வேண்டியதில்லை.
அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். தமிழக அரசு ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி மத்திய அரசினுடைய அனுமதியை பெற்று இந்த மாநிலத்தில் மண்ணின் மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை வேண்டும் என்கிற அந்த கோரிக்கை நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த சட்டம் இன்னைக்கு கர்நாடகத்தில் இருக்கு.
ம்
ராமகிருஷ்ண ஹெக்டே அவர்கள் முதலமைச்சர் காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அதுக்கான சட்டம் இருக்குது. குஜராத்தில் தொண்ணூற்றி அஞ்சில் நரேந்திர மோடி இயற்றி அந்த மாநில மக்களுக்கு தனியார் துறையிலையும் அரசு துறைகளையும் வேலைவாய்ப்பு உறுதி செஞ்சிருக்காங்க. ஆனால் தொண்ணூறு சதவீதம் சட்டம் என்பது, ஆனால் அங்கே தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் குஜராத்திகளுக்கு தான் வேலை இருக்குது. இன்றைக்கி பீகாரில் இருக்குது, உத்தரப்பிரதேசம் இருக்குது, ராஜஸ்தானில் இருக்குது. ஏன் இப்போது தெலுங்கானா ஆந்திரா பிரிக்கப்பட்ட போது தெலுங்கானா முதலமைச்சர் தெலுங்கானா எல்லைக்குட்பட்ட அத்தனை பேரும் நீங்கள் ஆந்திரா முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு தலைமையின் கீழ் உங்கள் குடியிருப்புகள் இருந்தால் நீங்கள் அன்று சென்று அரசு பணிகளை சேர்ந்து கொள்ள வேண்டும், என்னுடைய மாநிலத்தில் உங்களுக்கு வேலை இல்லை என்று அந்த முதலமைச்சர் தலைமையில் ஒரு குழு அமைத்து அனைவரையும் உடனடியாக மாறல் செய்து அங்கு பணிக்கு உத்தரவிட்டார். ஆக இந்திய முழுக்க இருப்பது என்பது அந்தந்த மாநிலங்களில் வாழ்கின்ற அந்தந்த தேசிய இனத்தினுடைய மக்களுக்குத்தான் முன்னுரிமை. இன்னைக்கு இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் சட்டம் இருக்குது. கர்நாடகத்தில் நம்ம போய் விவசாய நிலம் வாங்க முடியாது. காஷ்மீரில் பிரிவு முன்னூற்றி எழுபதாருக்கு வழி செய்கிறது, அங்கே போய் நம்ம நிலம் வாங்க முடியாது. அங்கே அந்த மண்ணின் மனிதர்களுக்கு தான் அரசு வேலை உறுதி இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? இது வந்தவர்களின் வேட்டைக்காடு மட்டுமல்ல, இது வந்தவர்களின் திறந்த வீடு மட்டுமல்ல, கதவே இல்லாத ஒரு வீடாக இருக்கிறது. இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தி ஒரு லட்சம் பேருக்கும் பெற்றவர்கள் தமிழ்நாட்டில் வந்து என்னுடைய வேலை வாய்ப்பு, என்னுடைய பொருளாதாரத்தை, என்னுடைய வணிகத்தை அனைத்தையும் முற்றுமுழுமாக கைப்பற்றியிருக்கிறார்கள்.
மற்ற மாநிலங்கள்ல நடைமுறையில சாத்தியப்படுறது தமிழகத்துல அதை எந்த அளவிற்கு நடைமுறை சாத்தியப்படும் அப்படிங்கிறத மற்ற குற்றம் சொல்லக்கூடிய நீங்கள்லாம் வைக்கிறீங்க. ஏன்னா
அதாவது முதல்ல தமிழ்நாடு அரசு பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அந்த அரசாணை இனி தமிழ்நாட்டினுடைய எந்த அரசு பதவிகளுக்கும் நாங்கள் தேர்வு நேரடியாக அரசு பணிக்கு இளைஞர்களை மாணவர்களை தேர்வு செய்வது இல்லை என்கிற ஒரு அரசாணை என் கையில் இருக்குது. தமிழகத்தினுடைய ஃபைனான்ஸ் செக்ரட்டரி வெளியிட்டிருக்கிற அரசாணை. அதை சொன்னதோடு மட்டும் இல்லாமல் இனி எந்த பதவியாக இருந்தாலும் நாங்கள் அவுட் சோர்சிங் முறையில் ஆட்களை எடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். இதுவரையிலும் தொழில், வணிகம், நிலங்கள், அடுக்குமனைகள் இந்த எல்லாவற்றையும் கைப்பற்றிய இந்த வடநாட்டு கும்பல் அடுத்த கட்டமாக ஒட்டுமொத்த மத்திய அரசினுடைய அலுவல் உயர் பொறுப்புகளை நான் பட்டியலிட்ட அனைத்து பதவிகளிலும் இன்றைக்கு நீக்கமற தொண்ணூறு சதவீதம் வந்து அமர்ந்து கொண்டார்கள். அடுத்த கட்டமாக இன்றைக்கு இந்த மண்ணின் மைந்தர்கள் பெரும்பான்மையான வேலையில் இருப்பது தமிழ்நாடு அரசு பதவிகள் தான். அந்த தமிழ்நாடு அரசு பதவிகளிலும் இன்றைக்கு நேரடியாக அரசு நியமனம் இல்லை. அப்போ இத்தனை ஆண்டு காலமாக பொறியியல், கலை, அறிவியல், பாலிடெக்னிக், ஐடி என்று படித்துவிட்டு தமிழக அரசினுடைய மாவட்ட வேலைவாய்ப்புத்துறை அலுவலகங்களிலும் மாநில அலுவலகங்களிலும் பதிவு செய்திருக்கிற ஒரு கோடி இளைஞர்களின் எதிர்காலம் என்ன ஆகிறது? இது குறித்து ஏன் தமிழ்நாட்டில் எந்த அரசியல் கட்சிகளும் வாய் திறக்க மறுக்கின்றன? இந்த அரசாணையை குறித்து ஏன் யாரும் வாய் திறக்க மறுக்கின்றார்கள்? இது எவ்வளவு பெரிய அநியாயம், அக்கிரமானது. அதோடு மட்டும் இல்லை, இனி ஒப்பந்த அடிப்படையில் எடுப்போம்னா இப்போ எப்படி நீங்கள் காட்டின விஷுவலில் காமிச்ச மாதிரி ரயில்வே தொழிலேருந்து காய்கறி விற்கிறதுலேருந்து இன்றைக்கி எல்லா கட்டுமான தொழிலிருந்து இன்றைக்கு எல்லா இடங்களையும் நீக்கமற நிறைந்து இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்களோ அதுபோன்று இன்றைக்கி அரசு துறை நாளைக்கு சாதாரண விஓ அலுவலகத்தில் தொடங்கி தாசில்தார் ஆஃபீஸ்லேருந்து, பிடிஓ ஆஃபீஸ்லேருந்து, கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து, எழிலகத்திலேருந்து, தலைமைச் செயலகத்திலேருந்து, கோட்டை முதலமைச்சர் அலுவலகம் வரையிலும் நாளைக்கு இந்த அவுட் சோர்சிங் முறையில் இன்றைக்கி வடமாநிலத்துக்காரன் முழுவதும் இங்கே வந்து அமருவான். அப்போ திட்டமிட்டு தமிழ்நாட்டை ஒரு கலப்பினர் மாநிலமாக மாற்றி இந்த தாய்மொழி தமிழ் வழி தேசிய இன மக்களாகிய தமிழர்களாகிய எங்களை ஒரு கலப்பினர் மாநில மக்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாமல் எங்களை இந்த சொந்த மண்ணில் அகதியாக்கிற அடிமையாக்கிற ஒரு வேலை. அதுக்காக தான் இன்றைக்கி வ வந்தவன் போனதுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி குடும்ப அட்டை கொடுக்குறாங்க, இன்றைக்கி ஓட்டர் ஐடி அட்டை கொடுக்குறாங்க, அவர்களுக்கான எல்லா வசதி வாய்ப்புகளும் செய்யப்படுது. அவர்களுடைய இங்கே வந்து நில உரிமை, நிலம் வாங்கி இன்றைக்கி அவங்க அவங்க பேரில் பதிவு செய்கிற உரிமை இருக்குது.
இல்ல, மத்திய அரசனுடைய பணிகள்ல
நான் முடிச்சிடுறேன். இப்போ இதுக்கு வந்து நாங்கள் என்ன கோர்றோம் அப்படின்னு சொன்னால், உடனடியே தமிழக அரசு இனி இளைஞர்களை அரசு பதவிக்கு எடுக்க மாட்டேன்னு சொல்கிற இந்த அரசாணையை ரத்து செய்யணும். இந்த அவுட் சோர்சிங் முறையில் தான் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறது இதை ரத்து செய்யணும். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து பதவிகளுக்கும் நூறு சதவீதம் இந்த மண்ணின் பூர்வீக குடி மக்களாக இருக்கிற இந்த மண்ணில் வாழ்கின்ற மொழி சிறுபான்மையர் ஆண்டாண்டு காலமாக நூறு ஆண்டு இருநூறு ஆண்டு காலமாக இங்கு மொழி சிறுபான்மையராக இருக்கின்ற தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், இல்லை கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், அல்லது உருதை தாய்மொழியாக கொண்டவர்கள் இந்த மண்ணில் அரசு வேலைகளுக்கு வரலாம். அதில் எங்களுக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் சமீப காலமாக திட்டமிட்டு வந்து பெரும் எண்ணிக்கையில் குவிகின்றதற்கு ஒரு கட்டுப்படுத்துவதற்கு இன்னைக்கு மிசோராமில், இன்னைக்கு மணிப்பூரில், இன்னைக்கு வடகிழக்கு மாநிலங்களில் article three seventeen one B and C H என்று பல பிரிவுகளை உருவாக்கி, இப்போ நீங்கள் இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து அந்த மாநிலத்துக்கு போனீங்கன்னா அங்கே ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட்னு ஒரு சட்டம் இருக்குது. அங்கே அவருடைய அரசுடைய அனுமதி இல்லாமல் காவல்துறைக்கு தெரியாமல் நம்ம உள்ளே போக முடியாது, வெளியேற முடியாது. பதினஞ்சு நாட்களுக்கு மேல் நம்ம அங்கே தொடர்ந்து இருக்கணும்னு சொன்னால் நம்ம விளக்கம் சொல்லணும். அரசு நினைச்சா நம்மளை வெளியேற்றணும் நம்முடைய சொந்த மாநிலத்திற்கு. இந்தியாவிற்குள்ளேயே ஒரு பாஸ்போர்ட் சிஸ்டம் இந்த மாநிலங்களில் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? நான் கேட்குறேன், இன்னைக்கு அரசாணை சொல்லுது தமிழ்நாட்டுக்கிலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு வரக்கூடியவர்களுடைய புள்ளி விவரத்தை ஒவ்வொரு காவல் நிலையங்களையும் வச்சிருக்கணும் அப்படின்னு டிஜிபி உத்தரவு போட்டிருக்காரு.
இல்ல, என்னுடைய என்னுடைய கேள்வி என்னன்னா, மத்திய மற்றும் தமிழக அரசு பணிகள்ல மத்திய மற்றும் தமிழக அரசு பணிகள்ல தமிழர்களுக்கான முன்னுரிமை அப்படிங்கிற அந்த கோரிக்கையை தாண்டி தனியார் நிறுவனங்களையும் தொண்ணூறு சதவீதம் தமிழர்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்பட வேண்டும் அப்படின்னா அதற்காக இங்க இருக்கக்கூடிய இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை தானே முதல்ல தமிழக அரசு நீங்க அதை கொண்டு வரணும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் அப்படிங்கிற கோரிக்கை தானே வைக்கணும்.
அந்த உத்தரவு இன்னைக்கு எந்த காவல் நிலையத்தில் இருக்கிறது? எந்த மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட அந்த பட்டியல் இருக்கு?
ஆனா தனியார் நிறுவனங்கள்லையும் இளைஞர்களுக்கான தமிழர்களுக்கான உரிமையை நீங்க கேட்டு வாங்கி தரணும் அப்படிங்கிறது என்ன விதத்துல நியாயம்?
ஐயோ, அதான் நான் நியாயம். எப்படின்னா, இன்னைக்கு என்னுடைய என்னுடைய பகுதியில் என்எல்சி நிறுவனம் இருக்குது.
ம்
அந்த என்எல்சியில் இருபத்தி ஆயிரம் தொழிலாளி வேலை செய்கிறாங்க. அந்த இருபத்தி ஆயிரம் தொழிலாளி ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அலுவல் உயர் பெருமக்கள் அனைவருமே வடநாட்டுக்காரன். ஆனால் அங்கே இருக்கிற அடிப்படை வேலைகளிலிருந்து சாதாரண ஒப்பந்த தொழிலாளியாக வீடு நிலத்தை கொடுத்தவன் இன்றைக்கு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெறும் ஒப்பந்த தொழிலாளியாக தான் இருக்கிறான். அவர்களுக்கான வேலை வாய்ப்பை அந்த இன்னைக்கு நான் இன்னைக்கு என்எல்சி தொடங்கி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து இன்றைய வரைக்கும் ஓய்வு பெற்றவர்களுக்கு ப மறு பணி உத்தரவு தமிழர்களுக்கு வழங்கப்படலை. இங்கெல்லாம் உத்தரப்பிரதேசம், பீகார், ராஜஸ்தான்லேருந்து கொண்டு வந்து இறக்குமதி செய்யப்பட்டு நியமனம் செய்யப்படுறாங்க. இன்னைக்கு என்எல்சியுடைய அதிபர் சேர்மன் தமிழர் இல்லை, டைரக்டர் பர்சனல் தமிழர் இல்லை, டைரக்டர் மைன்ஸ் தமிழர் இல்லை, டைரக்டர் பவர் தமிழர் இல்லை, டைரக்டர் நகர அட்மினிஸ்ட்ரேஷன் என்று சொல்லக்கூடியவர் அங்கே தமிழர் இல்லை. அங்கே இருக்கிற உயர்ந்த பதவிகளுக்கு கடந்த சில மாதங்களுக்கு நூற்றி இருபது பதவி எடுத்திருக்காங்க, ஒருவர் கூட தமிழர் இல்லை. அப்போ இருக்கிற வேலைவாய்ப்பு தேர்வு செய்கின்ற போது தமிழர்களுக்கு முன்னுரிமை கொடுங்க அப்படின்னு கேட்குறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பதவிகளில் இப்போ ஆசிரியர் தேர்வான தமிழ்நாடு அரசுக்கானது. நம்முடைய அரசு பள்ளிகளில் பாலிடெக்னிக் ஐடியில் தேர்வு பண்ணும்போது தொண்ணூறு சதவீதம் வடநாட்டுக்காரனும் வேறு மாநிலத்துக்காரன் வந்து என் தாய்மொழி தமிழே தெரியாமல், படிக்க தெரியாமல், பேச தெரியாமல் என் மாணவர்களுக்கு எப்படி அவன் டீச்சிங் பண்ணுவான், எப்படி அவன் பாடம் கற்பிப்பான்?
ஆக இங்கே எல்லா துறைகளும் புகுத்தப்படுவதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோம். அதுக்கு தான் சட்டம் இயற்றி வரம்பு கட்டி இதை ஒரு முறைப்படுத்துங்க. இன்னைக்கு அஸ்ஸாமில் இருப்பது போல, மணிப்பூரில் இருக்கிற போது, திரிபுராவில் இருக்கிற போது, நாகாலாந்தில் இருக்கிற போது, வடகிழக்கு மாநிலங்களில் இருப்பது போன்று அது பிரிவில் அரசியல் சாசன சட்ட உரிமை அவர்களுக்கு வழங்கியிருப்பது. அதுபோன்று தமிழக அரசு ஒரு சிறப்பு சட்டம் இயற்றி இந்த வட மாநிலத்தவர் எண்ணிக்கையை அதிகப்படுத்துங்க, அதை கட்டு அதிகமாகிறது, அதை கட்டுப்படுத்துங்கன்னு சொல்றேன். ஏன்னா இன்னைக்கு உங்களுக்கு தெரியும், ஸ்காட்லாந்துலையும் கியூபாக்லையும் என்ன நடந்துச்சு? அந்த மாநிலத்தினுடைய கியூபக் மொழி பேசக்கூடிய அந்த மக்கள் வெளிநாடுகளிலிருந்து வந்து தங்கியவர்களுடைய அந்த எண்ணிக்கையின் காரணமாக அவர்களுடைய அந்த தனிநாடு கோரிக்கை அங்கு தோற்கடிக்கப்பட்டது.
இல்ல, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள வரலாம் திரு வேல்முருகன்.
இன்னைக்கு தமிழகத்தில் என்ன நினைச்சிச்சு? தமிழகத்தில் சிங்களவருடைய ஆதிக்கம் அவருடைய நிலங்களை பறித்து பொருளாதாரத்தை கைப்பற்றி அவங்களுடைய மொழிகளை அழித்து சிறுபான்மை மக்கள் ஆக்கப்பட்டது தான் அங்கே விடுதலை போர்.
சரி, உங்க உங்களுடைய கோரிக்கை இல்ல இல்ல தமிழக தம் இல்ல நான் என்னோட கேள்வியை முடிச்சிடறேன் திரு வேல்முருகன்.
இன்னைக்கு காஷ்மீரில் என்ன நிலைமை? இன்னைக்கு அஸ்ஸாமில் அஸ்ஸாம் கல பரிஷத்து என்கிற இயக்கம் எதுக்கு உருவாகியது?
த தமிழக இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கணும், நமக்கான முன்னுரிமையை கொடுக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயத்தையும் நீங்க வலியுறுத்தி இருக்கிறீங்க.
ஐயோ நான் இருக்க
என்னன்னா, வெளிமாநிலத்தவர்களால தான் இங்க வந்து கொலை கொள்ளையெல்லாம் பெருகி கொண்டிருக்கிறது, வட மாநிலத்தவர்களால தான் இது வந்து அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் இதோடு சேர்த்து இணைத்து பேசுவது அப்படிங்கிறது வட மாநிலத்தவர்கள் மீதான அந்த ஒரு எதிர்ப்பை இங்க இளைஞர்கள் மற்றும் மக்கள் மத்தியில விதைக்கிற மாதிரி இல்லையா?
ஆமா பெரும்பான்மையாக ஏற்படுது. ஆமா விதைக்கல இல்லை. உங்களுடைய தொலைக்காட்சியில் நீங்கள் போடுற தினமும் உங்கள் செய்தியை நான் தவறாமல் பார்க்குறேன். தமிழ்நாட்டுக்கு இருக்கிற அத்தனை தொலைக்காட்சிகள் அத்தனை பத்திரிகைகளும் படிக்கிறேன். என்றைக்காவது ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தியில் வட மாநிலத்தவர்கள் செயின் ஸ்நாக்கில் ஈடுபட்டாங்க, கொள்ளையில் ஈடுபட்டாங்க, வழிபறியில் ஈடுபட்டாங்கன்னு வராமல் இருந்ததுன்னா நீங்கள் சொல்லுங்கள், நான் அந்த அந்த கருத்தை திருப்பி பெறுகிறேன். கடந்த வாரம் ஈரோட்டில் அங்கனூரில் ஒரு ஊரில் ஒரு கோழி கடையில் நம்ம தமிழ் கோழி கடை வச்சு நடத்திட்டு வர்றார். அங்கே தொழிலாளர் போன ஒரு பத்து தொழிலாளி கோழி கடை வாங்க கும்பலாக போயிருக்கிறான். கறி வாங்குற இடத்துல மொழி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. உடனே இந்திக்காரர்கள் அங்கேருந்து கோழி வெட்டுற கத்தி எடுத்து அந்த தமிழனை வெட்டியே கொன்னுட்டான். பெரிய தலைப்புச் செய்தி. உங்களுக்கு தெரியும், சேலத்திலிருந்து சென்னை வரத்துக்காட்டி ரயில் பெட்டியில் தொலையிட்டு கொள்ளையடிச்சது யாரு சொல்லுங்க? கும்மிடிப்பூண்டி சட்டப்பேரவை உறுப்பினர் வீடு புகுந்து வெட்டி கொலை செய்தது யாரு? இன்னைக்கு தொன்னமும் தொலைக்காட்சியில் நடக்கிற அத்தனை சம்பவங்களில் பெரும்பான்மை குற்றவாளிகள் யார்? தனியார் இருக்கிற பெண்களை கொலை செய்து நகையை கழுத்து அறுத்து போட்டு நகையை கொள்ளையடிப்பது யாரு? இங்கிருந்து நம்முடைய ஆய்வாளர் இங்கிருந்து ஒரு குற்றவாளியை பிடிப்பதற்கு வட மாநிலத்துக்கு சென்று அங்கு சுட்டு படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்டது யாரால? ஆக நான் சொல்வதில் எதுவும் மிகப்படுத்தப்பட்ட செய்தி அல்ல. தமிழ்நாட்டு இளைஞரிடத்திலோ மாணவர்களிடத்திலோ பதற்றத்தை உருவாக்க வேண்டிய செய்தி அல்ல. என்னிடத்தில் புள்ளி விவரங்கள் இருக்கிறது. தமிழ்நாட்டில் எத்தனை லட்சம் பேர் வேலை செய்கிறார்கள்? நான் கேட்கிறேன், ஒரு நாடு அண்டை நாட்டில் அந்த நாட்டுக்கான பவன் வச்சிருக்கோம். அதாவது இந்திய நாட்டினுடைய தலைநகரத்தில் பவன் இருக்கும், தமிழ்நாடு பவன் இருக்கும், ஒரிசா பவன் இருக்கும், ஆந்திரா பவன் இருக்கும், கர்நாடகா பவன் இருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு அஸ்ஸாம் பவன் இருக்கு, ஒரிசா பவன் இருக்கு. உங்களுக்கு தெரியுமா ஏன் இருக்கு? இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற வேலை வாய்ப்புகளிலே பெரும்பான்மை, நீங்க சொன்னீங்க வேலை வாய்ப்பு உருவாக்கணும் அப்படின்னு, இருக்கிற என்எல்சியில் வேலை விடுறான்றோம், இருக்கிற ரயில்வேல வேலை விடுறான்றோம்.
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை தமிழக அரசு எப்படி எடுத்துக்கொள்வாங்க அப்படிங்கிறது
ஒன்றும் இல்லைங்க. என் தமிழ்நாட்டு இதை கேளுங்க, தமிழ் இதை கேளுங்க, தமிழ்நாட்டினுடைய விமான நிலையங்க தமிழ்நாட்டில் இருக்குதுங்க. நான் என்னுடைய சென்னையிலிருந்து என்னுடைய சங்கம் வளர்த்த மதுரை மாநகரத்துக்கு என்னுடைய விமானத்தில் தமிழ்நாட்டில் பறந்து போகிறாங்க. என் தாய்மொழியில் எனக்கு அறிவிப்பு இல்லைங்க, இந்தியில் அறிவிப்புங்க, ஆங்கிலத்தில் அறிவிப்புங்க, ஆஸ்திரேலியா எனக்கு தமிழ் அறிவிக்குதுங்க, கனடா எனக்கு தமிழ் அறிவிக்குதுங்க, லண்டன் எனக்கு கன தமிழ் அறிவிக்குதுங்க, மலேசியா சிங்கப்பூர் என்னுடைய மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. என் தாய்நாட்டில் என் மொழி என்னிடத்தில் பேசப்படவில்லை, என் வங்கிகளில் பேசப்படவில்லை, என் ரயில் நிலையங்களில் பேசப்படவில்லை, என்னுடைய அலுவலகத்தில் பேசப்படவில்லை. நான் இந்த மக்களுக்கு வரி கட்டுகிற வருமான வரித்துறை ஆயகர் பவனிலே நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் எவனோ வந்து உட்கார்ந்து கொண்டு என்னை அதிகாரம் செலுத்துவதும் என்னை மிரட்டுவதும் என்னை எப்படி என்னை அடிமையாக்குவது, என்னால் எப்படி சகித்துக் கொள்ள முடியும், என்னை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?
கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகளை தான் நீங்க தமிழக அரசு கிட்ட முன்வைத்திருக்கிறீங்க. அதற்கு அவங்க செவி சாய்ப்பாங்களா தமிழக அரசு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தமிழக அரசு செவி சாய்க்க வேண்டும். சாய்க்கவில்லை என்று சொன்னால் தமிழக இளைஞர்கள் சாய்க்க வைப்பார்கள்.
கண்டிப்பா
அப்படி இல்லை என்றால் அவருடைய ஆட்சி அதிகாரங்களை சாய்ப்பார்கள் என்பதுதான் என்னுடைய பார்வை.
அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரங்கத்திற்கு வந்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
நிலையத்தோடு இன்றைய செய்தி நிகழ்ச்சி நிறைவு செய்யலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.